Hi சொல்லிட்டி, welcome to SHYAM Stories. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பழனி முருகன் ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து திருச்செந்தூர் முருகன் ஹிஸ்ட்ரி பார்த்தோம். அதை சூரசம்ஹாரம் டைட்டிலோட கம்ப்ளீட் பண்ணிப்போம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனி முருகன் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு வந்து ஃபிஃப்டீன் வியூஸ் கிட்ட போயிடுச்சு. Congratulations for us. சரி, ஓகே. இந்த கதையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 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 லாங்காக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வீடியோட லென்த்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஆனால் ஆனால் கொஞ்சம் கதையை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுவேன். ஸோ எல்லோரும் முருகை பற்றி தான் கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லீவில் சும்மா இருக்க போர் அடிக்குதுன்னா இந்த சேனல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. சரி, ஓகே. ஒரு பனிமூட்டத்தில், அதாவது ஒரு பனிமூட்டத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் நாலு பேரும் இருந்தாங்க. அப்போ நாரதர் ஒருத்தர் வந்தாங்க. வந்து கையில் பழம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பழத்தை பார்த்தோன்னே விநாயகரும் முருகனும் சண்டை போட்டுக்காங்க. பழம் எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்காங்க. அப்போ தான் சிவனுக்கு ஒரு முடிவு எடுக்காங்க. அது என்னென்னா, சண்டை போடாதீங்க, ஒரு போட்டி வைக்கலாம், அதை வந்து யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போட்டியா, என்ன வந் என்ன வந்தாலும் நான் ரெடி, நான் நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு முருகன் சிவன்கிட்ட சொல்ல, அதுக்கு விநாயகரும் நானும் தயார், நானும் தயார், என் போட்டி என்னவென்று கூறுங்கள் அப்பா அப்படின்னு விநாயகர் சொல்கிறாங்க. சிவன் சிவன் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தை முதல் சுற்றி வருவ வருவதற்கு இந்த பழத்தை நான் தருவேன் அப்படின்னு சொன்னோடனே முருகன் மு முருகன் வந்து இவ்வளவுதானா, இதான் எனக்கு ஜெயிக்க சுலபமாக இருக்கும், போட்டிக்கு நான் தயார் அப்படின்னு சிவன்கிட்ட சொல்ல, சரி அப்படி சரி என்று கூறிவிட்டு முருகனும் முருகனும் உலகத்தை சுற்றி வரத்துக்கு போகிறாங்க. அப்போ விநாயகர் விநாயகருக்கு வந்து ஒரு யோசனை, நம்மளோட வாகனம் சின்னதாக இருக்கே, நம்ம எப்படி போகிறது அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்காங்க. அப்போ நாரதர் நாரதர்கிட்ட கேட்குறாங்க, பூமி எவ்வளோ எவ்வளோ பெரிது பெருசாக இருக்குமோ அதே போல் என் தாயும் தந்தையும் பெருசல்லவா அப்படின்னு விநாயகர் நாரதர்கிட்ட கேட்க, நாரதரும் சரி விநாயகா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்றால் என் தாய் என் தாய் தந்தையை சுற்றி வந்தால் பூமியை சுற்றி வந்ததாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்கு இந்த நாரதர் ஒப்புக்கொண்டார் ஒப்புக்கொண்டார்னா ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவன் பார்வதியை சுற்றி விநாயகர் வந்து சுற்றி வந்தாங்க. பூமியை சுற்றி வர மாதிரி சுற்றி வந்தாங்க. அப்போ சிவன் வந்து பிள்ளையார்ட்ட அந்த பிள்ளையார்ட்ட இந்த பழத்தை கொடுத்துட்டாங்க. அதை பார்த்தோன்னே இனிமேல் தான் ட்விஸ்ட் இருக்குது. முருகன் வந்து பூமி உலக உலகத்தை சுற்றி வந்துட்டு வராங்க, பழத்தை வாங்கிறதுக்கு வராங்க. ஆனால் கடைசியை பார்த்தா தெரியுது விநாயகர் கையில் பழம் இருக்கிறத பார்த்துட்டு செம்ம கோவமாயிடுறாங்க. கோவமாகி பார்வதி தேவிகிட்ட கேட்காங்க, தாயே என்ன இதுன்னு பார்வதிகிட்ட கேட்க, அப்போ சிவனும் சி பார்வதி தேவி வந்து எனக்கும் ஒன்றும் புரியவில்லையப்பா அப்படின்னு முருகன்கிட்ட சொல்ல,
சத்தமாக பேசு.
அப்போ தான் புரியுது சிவன் வந்து சிவன் வந்து பழத்தை விநாயகர்கிட்ட கொடுத்தது. முருகன் வந்து சரி கோவமாயிடுறாங்க. அப்போ கோவமாயிட்டு பார்வதிகிட்ட கேட்கும்போது எனக்கும் ஒன்றும் புரியல, விநாயகர் எங்கள் ரெண்டு பேரும் சுற்றி வந்ததுக்கு நாங்களும் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது முருகன் சொல்கிறாங்க, பேர் நல்ல நாடகம், இருவரும் சேர்ந்து நடத்திய நாடகம் அல்லவா, மிகவும் அழகாக அழகானதுன்னு சொல்லிட்டு கோவமாகறாங்க. அதுக்கு சிவனை அதுக்கு வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்கும்போது, எங்கோ போகிறேன், என்னை ஏன் தடுக்கிறீர்கள், நம் உங்களுக்குள் பேசி என்னிடம் மாய் மாய்த்த விஷயத்தை இனி உங்கள் உங்களிடம் ஒரு கனவும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக கோச்சிக்கிட்டு போகிறாங்க. சிவன் வந்து தப்பை உணர்ந்துட்ட, என்னை எங்களை விட்டு போகாத அப்படின்னு முருகன்கிட்ட சொல்ல, அதான் கேட்காம முருகன் மாட்டிருந்த நகை நட்டு, அதாவது கழுத்தில் போட்டது நகை, காதில் மாட்டிருந்த தோடு, தலையில் மாட்டிருந்த கிரீடத்தை எடுத்து கீழே போட்டுட்டு ஒரு உடம்புல உத்திராட்சி மாலையை கட்டிட்டு ஒரு கோவில் வேகமாக வேக வேகமாக மயிலில் பறந்து போய் ஒரு கோவில் மேலே நின்று தான் பழனின்னு சொல்ல வருது. இது வரைக்கும் இந்த பழனி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணால் தான் போகிற வீடியோ உங்களுக்கும் வரும். நேற்று நேற்று போட்டதுக்கு நேற்று போட்டதுக்கு டுவெண்ட்டி வியூஸ் கிட்ட வந்துடுச்சு. சரி, ஓகே, கிவ் சப்போர்ட்டிங் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. Love you all, bye, thanks for வாட்சிங்.